இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை வாக்குவாதம். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுது, ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவன். நாங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஆபிரகாம் லோத்துவில் தொடங்குகிறது இந்த வாக்குவாதம். அங்கு தொடங்கி இயேசு மனிதனாக பிறந்ததன் பிற்பாடு அவர்கள் சீடர்கள் வரைக்கும் இந்த வாக்குவாதம் வருகிறது. ஆனால் வேதாகமம் சொல்லுகிறது, வாக்குவாதம் என்கிறது எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் பொருத்தமானது அல்ல என்று. சிறிய சிறிய காரியங்களுக்கும் வாக்குவாதம் வருகிறதாக இருந்தால் நாங்கள் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்டதான வழக்கம் இல்லை என்று. நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவன் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று. ஆகையால நாங்கள் சிறிய காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, வாக்குவாதம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. நாங்கள் எல்லாவற்றையும் அமைதியாகவும் சகித்து கொள்ளுகிறவர்களாகவும் கடந்து வர வேண்டும். அப்படி நாங்கள் வரும்போது தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். சிறிய வாக்குவாதம்தான் பெரிய சண்டைக்கு வேறாக இருக்கிறது. ஆகையால நாங்கள் வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வாக்குவாதம் வருவதற்கான அறிகுறி தென்பட்டால் கூட நாங்கள் அந்த இடத்திலிருந்து விலத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். வாக்குவாதம் செய்கிறது எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் பொருத்தமற்ற ஒன்றாக இருக்கிறது. ஆகையால வாக்குவாதம் செய்யாதபடிக்கு அமைதியாக இருப்போம். தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். Have a nice day.